Hi guys, welcome to 2K Samayal. புதுசாக நம்ம சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இன்றைக்கி வாழைப்பூ கோலா உருண்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? மட்டன் கோலா உருண்டை டேஸ்ட்லேயே இருக்கும். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாழைப்பூ க்ளீன் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். பிளாஸ்டிக் மாதிரி ஒரு பார்ட் இருக்கும், அதை எடுத்துகிட்டு நீளமாக இருக்க பார்ட்டை எடுத்து ரிமூவ் பண்ணிடுங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இல்லைன்னா இந்த பிளாஸ்டிக் மாதிரி இருக்கிறத மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு மொத்தமாக கத்தியை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி இழுத்திங்கன்னா அது எல்லாமே வந்துடும். கடாயில் வாழைப்பூ வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூவை உள்ளே சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 4லேருந்து 5 நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் தண்ணி இல்லாமல் வடித்து வேறு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருங்க. மிக்சி ஜாரில் சின்ன துண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், சின்ன துண்டு இஞ்சி, 5-6 பல் பூண்டு, 2 பச்சை மிளகா, 10லேருந்து 12 சின்ன வெங்காயம், ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய், 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி ஊற்றாமல் லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்குங்க. இதில் நம்ம வேக வச்சுருக்க வாழைப்பூவை தண்ணி இல்லாமல் பிழிஞ்சிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்குங்க. ரொம்ப நைஸாக வேண்டாம், ஓரளவு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்குங்க. இதை எல்லாத்தையும் நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு தண்ணி மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு உருண்டை பிடிக்க வராது. பொட்டுக்கடலை மாவு உள்ளே சேர்த்து கெட்டியான பதத்துக்கு எடுத்துக்குங்க. இப்போ எல்லாத்தையும் சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருக்க கோலா உருண்டையை ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்துக்கலாம். இது 4லேருந்து 5 நிமிஷம் நல்லா வெந்து வரணும். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு கருகாமல் வரும், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிரும். இந்தளவு கலர் மாதிரி வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் திருப்பி விட்டுருங்க. திருப்பி போட்டதுக்கப்புறம் 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். கோலா உருண்டையை சின்னதாகவே பிடிச்சிங்க, அப்போ தான் ரெண்டு சைடும் கரெக்டாக வெந்து வரும். உங்களுக்கும் எதாவது ரெசிபி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டு சைடு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருங்க. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.